Adeline Yen Mah from Chinese Cinderella and welcome to
ilakkiyam literature.
இந்த ப்ரோஸுக்குரிய எஸ்ஏயை வீடியோவுடைய எண்டில் கொடுத்துருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Adeline Yen Mah nineteen ninety நைனில் சைனீஸ் சிண்ட்ரலாண்டு அவங்களுடைய ஆட்டோபயோகிராஃபியை வந்து பப்ளிஷ் பண்ணுறாங்க. இந்த ஆட்டோபயோகிராஃபியில் அவங்களுக்கு பதினாலு வயசு ஆகுற வரைக்கும் அவங்க லைஃப்பில் என்ன நடந்துச்சுன்ற விஷயத்த வந்து சொல்லியிருப்பாங்க. இந்த ப்ரோஸ் வந்து அந்த சைனீஸ் சிண்ட்ரலாவிலிருந்து ஒரு எக்ஸ்ட்ராக்ட் தான். அடிலைன் என்மி வந்து நைன்டீன் ஃபிஃப்டிஸில் ஹாங்காங்கில் ஒரு வெல்த்தியான ஃபேமிலிக்கு தான் வந்து பிறக்கிறாங்க. அவங்க பிறந்தப்பயே வந்து அவங்களுடைய அம்மா வந்து இறந்துடுறாங்க. அதுல இருந்து என்மிய எல்லாரும் வந்து ஒரு பேட்ல சைல்டாக தான் வந்து பார்க்குறாங்க. அவங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாரும் அவங்கள வந்து ரிஜெக்ட் வந்து பண்றாங்க. அதுக்கப்புறமா என்மியோடைய அப்பா வந்து இன்னொரு மேரேஜ் வந்து பண்ணிக்கிறாரு. வந்த அந்த சித்தி, அதாவது அவங்களுடைய ஸ்டெப் மதர், அவங்கள வந்து இவங்கள பெருசா வந்து கண்டுக்கிறல. அவங்களுக்கு பிறந்த குழந்தைங்களும் வந்து இவங்கள வந்து சேர்த்துக்கிறல. என்மி அவங்களுடைய பாதி லைஃப் டைமை வந்து போர்டிங் ஸ்கூல்லே வந்து கண்டினியூ வந்து பண்றாங்க. இப்படிதான் வந்து இந்த ப்ரோஸ் வந்து ஓப்பன் ஆகுது. நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அது கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஆல் நோட்டிஃபிகேஷனும் போட்டு வைங்க. அப்போ தான் நம்ம அப்டேட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அடிலைன் என்மி அவங்களுடைய சைல்டுஹுட் எல்லாத்தையும் வந்து போர்டிங் ஸ்கூல்லே வந்து கம்ப்ளீட் பண்ணுறாங்க. காலங்கள் எல்லாமே வந்து போர்டிங் ஸ்கூல்லே போகுது. அது வந்து ஒரு சாட்டர்டே. அதுலேருந்து ஒரு எயிட் வீக்ஸில் அவங்களுடைய டேர்ம்ஸ் வந்து முடியுது. அதாவது அவங்களுடைய ஸ்கூல் லைஃப் அதோட வந்து முடியுது. இந்த டயத்தில் அவங்க ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து அவங்க வந்து மோனோபோலி வந்து விளாண்டுக்கு இருக்காங்க. அவங்க மனசு ஃபுல்லாக வந்து அடுத்து ஸ்கூலிங் முடிச்சுட்டு நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ்லாம் மீட் பண்ண போகிறோம், அவங்கள வந்து நம்ம எப்படி ஃபேஸ் பண்ண போகிறோன்ற மாதிரி ஒரு பயத்திலே வந்து இருக்கு. அதனாலே கேமை வந்து லூஸ் பண்ணிக்கே இருக்காங்க. வெளியில ரொம்ப ஹாட்டாகவும் ஒரு வார்ம் விண்டும் வந்து ப்ளோ ஆகிருக்கு. ரேடியோவில் என்ன சொல்றாங்கன்னா அடுத்த நாள் வந்து டைஃபோன் ஃபார்ம் ஆக வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி சொல்றாங்க. இப்போ என்மியோடைய டேர்ன், டைஸை வந்து த்ரோ பண்ணணும். அவங்க என்னதான் கேம் விளாண்டுக்கு இருந்தாலும் அவங்க ஸ்கூலை விட்டு போக போறதை நினைச்சு ரொம்ப வருத்தப்பட்டுக்கே வந்து இருக்காங்க. அது வந்து அவங்களுக்கு ஒரு பல்வலி மாதிரி வந்து இருக்கு. இந்த டயத்துல டவுன் ஸ்டேர்ஸ்ல இருந்து ஒரு வாய்ஸ் வந்து அவங்க பேரை சொல்லி வந்து கூப்பிடுது. அவங்களும் போக ட்ரை பண்றாங்க. ஆனா அவங்க ஃப்ரெண்டு மேரி வந்து ப்ரொட்டஸ்ட் பண்றாங்க. நம்ம வந்து கேம் விளாண்டுக்கு இருக்கோம், கேமை கண்டினியூ பண்ணுவோன்ற மாதிரி ப்ரொட்டஸ்ட் பண்றாங்க. சடனா பாத்தீங்கன்னா மதர் வேலண்டினோ வந்து பின்னாடி வந்து நிக்கிறாங்க. எல்லாரும் விஷ் பண்ணி அப்படியே கேமை ஸ்டாப் பண்ணிட்டு நிக்கிறாங்க. மதர் வேலண்டினோ என்ன சொல்றாங்கன்னா, என்மி நான் உன்னைய கூட்டிக்கிட்டே இருந்தேன், ஏன் நீ ரெஸ்பாண்ட் பண்ணலன்ற மாதிரி வந்து திட்டுறாங்க. கீழே உடனே போ, உன்னுடைய ஃபாதர் செஃபர் வந்திருக்காரு, உன்னைய வந்து வீட்டுக்கு கூட்டிட்டு போக வந்திருக்காருன்ற மாதிரி சொல்றாங்க. இதை கேட்டோன்னே என்மி வந்து டவுன் ஸ்டேர்ஸ்க்கு அப்படியே திரு திருன்னு ஓடுறாங்க. அவங்க மைண்டு ஃபுல்லா என்ன வந்து ஓடிக்கிருக்குண்டா, வீட்டில் யாருக்கோ ஏதோ ஆயிடுச்சு போலன்ற மாதிரி நினச்சிக்கே போய் அந்த விஷயத்த வந்து அந்த செஃபர்கிட்ட வந்து கேட்குறாங்க. அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, வீட்டில் எல்லாரும் வந்து நல்லா தான் வந்திருக்காங்க, உங்களை வந்து அவங்க வீட்டுக்கு வந்து கூட்டிட்டு வர சொன்னாங்க, அதுக்கு தான் நான் வந்திருக்கேன்ற மாதிரி வந்து சொல்றாரு. எதுக்குன்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. எனக்கு என்ன தெரியும், எனக்கு வந்து ஆர்டர் தான் வந்து போட்டிருக்காங்க, வாங்க போகலான்ற மாதிரி அப்படியே கார்ல வந்து கிளம்புறாங்க. அந்த காரு நேரா எங்க போய் நிக்குதுன்னா, ஒரு ஹில்லுல இருக்கக்கூடிய பீக்குக்கும் ஹார்பருக்கும் நடுவுல ஒரு எலிகண்டான வில்லா வந்து இருக்கு. அந்த வில்லா முன்னாடி போய் நிக்குது. நாம எங்க வந்திருக்கோன்ற மாதிரி என்மி வந்து கேக்குறாங்க. அதுக்கு செஃபர் வந்து என்ன ரிப்ளை பண்றாருன்னா, இதுதான் உங்க புது வீடு, உங்களுக்கு தெரியாதா, கொஞ்சம் மாசத்துக்கு முன்னாடி உங்க பேரண்ட்ஸ் வாங்கியிருக்காங்கன்ற மாதிரி சொல்றாங்க. இதை கேட்டோன்னே என்மி சமாளிக்கிறதுக்காக நாம நான் தான் வந்து மறந்துட்டேன்ற மாதிரி சொல்லிட்டு அப்படியே வீட்டுக்குள்ள வந்து போறாங்க. வீடு ரொம்ப அமைதியா வந்திருக்கு. எல்லாரும் எங்க போயிட்டாங்கன்ற மாதிரி என்மி கேக்குறாங்க. அது செஃபர் வந்து என்ன சொல்றாருன்னா, உங்க அம்மா வந்து வெளியில வந்து கேம் விளாண்டுக்கு இருக்காங்க, உங்க ரெண்டு பிரதர்ஸும் சிஸ்டரும் வந்து ஸ்விம்மிங் பூல்ல வந்து சன்பாத் வந்து எடுத்துக்கிருக்காங்க, உங்க அப்பா வந்து அவருடைய ரூம்ல வந்து இருக்காரு, நீங்க வீட்டுக்கு வந்த உடனே மொத போய் உங்க அப்பாவை தான் வந்து பார்க்கணுன்ற மாதிரி சொல்லியிருந்தாரு, நீங்க போய் உங்க அப்பாவை வந்து பாருங்கன்ற மாதிரி செஃபர் வந்து சொல்றாரு. என்மியும் என்ன பண்றாங்கன்னா அப்படியே தயங்கிக்கே அந்த ரூமுக்கு வந்து போறாங்க. போற வழியில அவங்க வந்து யோசிக்கிறாங்க, எங்க நம்ம ஃபாதர் வந்து ஹோலி ஆஃப் ஹோலிஸ்ன்ற இடத்துக்கு நம்மளை வந்து சம்மன் பண்ணிட்டாரோ, அது ரிலேட்டடா நமக்கு எந்த இன்விடேஷனும் வரலையேன்ற மாதிரி யோசிச்சுக்கே போய் அந்த ஒரு உட்காந்துருக்க ரூம் டோரை வந்து த தட்டுறாங்க. ஃபாதர் வந்து என்ன பண்றாருன்னா அப்படியே அமைதியா ரிலாக்ஸ்டா தான் வந்து உட்காந்துருக்காரு. நியூஸ் பேப்பர் வந்து வாசிச்சுக்கிருக்காரு. ஒரு ஸ்மைலோட என்மியை பார்த்து உள்ள வான்ற மாதிரி கூப்பிடுறாரு. அதை பார்த்தோன்னே என்மிக்கு வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகுது. இருந்தாலும் உள்ள போறப்போ அவங்க டவுட்டோட வந்து போறாங்க, நம்ம எதுவும் தப்பு எதுவும் பண்ணிட்டோமான்ற மாதிரி யோசிச்சுக்கே வந்து போறாங்க. போனவங்கள வந்து அந்த ஃபாதர் வந்து என்ன சொல்றாருன்னா, உட்காருப்பா அந்த இடத்துலன்ற மாதிரி சொல்றாங்க. இவங்களும் தயங்கிக்கே வந்து உட்கார்றாங்க. அவர் கையில வந்து ஒரு பேப்பர் இருக்கு. அந்த பேப்பரை கொடுத்து இதை பாரு, இதுல என்னமோ வந்து எழுதியிருக்காங்கன்ற மாதிரி அன்னைக்கான நியூஸ் பேப்பரை வந்து கையில வந்து கொடுக்குறாங்க. என்மி அந்த பேப்பரை வாங்கி பாக்குறாங்க. அந்த பேப்பர்ல ஒரு கார்னர்ல அவங்களுடைய பேரை வந்து கேபிட்டல் லெட்டர்ல போல்டா வந்து போட்டிருக்காங்க. அட்லைன் என்ற மாதிரி வந்து டிஸ்பிளே ஆயிருக்கு. அது கீழே வந்து என்ன போட்டிருக்காங்கன்னா, பதினாலு வயசாகக்கூடிய அட்லைன் ஜூ லிங் என்ற இந்த பொண்ணு வந்து ஹாங்காங்ல இருக்கக்கூடிய சேக்ரட் ஹார்ட் கேனிஷியன் ஸ்கூலை சேர்ந்தவங்க. இவங்க வந்து லண்டன் இங்கிலாந்துல நடைபெற்ற ஒரு இன்டர்நேஷ்னல் பிளே ரைட் காம்படிஷனில் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வந்து வாங்கியிருக்காங்க. எந்த வருஷம்னா நைன்டீன் ஃபிஃப்டி ஒன்லேருந்து ஃபிஃப்டி டூன்ற மாதிரி வந்து போட்டிருக்காங்க. இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் ஹாங்காங்கை சேர்ந்த ஒரு லோக்கல் சைனீஸ் ஸ்டூடெண்ட் இந்த ப்ரெஸ்டீஜியஸ் இவெண்ட்ல கலந்துக்கிட்டு ப்ரைஸ் வாங்குறதுன்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த ப்ரைஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மெடலும் ஃபிஃப்டி இங்கிலீஷ் பவுண்டு வந்து அடக்கம்ன்ற மாதிரி சொல்லிட்டு அடிலைன் எண்ணுக்கு நாங்கள் ஒட்டுமொத்த ஹாங்காங்கும் வந்து கங்க்ராச்சுலேட் பண்றோம், உங்களை நினைச்சு நாங்கள் வந்து பெருமைப்படுறோன்ற மாதிரி வந்து அந்த நியூஸ் பேப்பர்ல போட்டிருக்கு. இதை வாசிச்சோன்னே என் வந்து ரொம்ப யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. இது வந்து கனவா, நாம தான் இதை வந்து ஜெயிச்சிருக்கோமான்ற மாதிரி யோசிக்கிறாங்க. என்மியோடைய ஃபாதர் அப்படியே வந்து கண்டினியூ பண்றாரு. இன்னைக்கு மார்னிங் நான் வந்து லிஃப்ட்ல வந்து போய்க்கிருந்தேன். அப்ப என்னுடைய ஃப்ரெண்ட் சி ஒய் டங் வந்து இந்த ஆர்டிக்கலை காட்டி என்கிட்ட வந்து கேட்டாரு, அட்லைன் ஜூலிங் என்ன்ற இந்த பேர் வந்து உங்களுக்கு வந்து ரிலேட்டிவா, ஏன்டா ரெண்டு பேருக்கும் வந்து இந்த லாஸ்ட் நேம் வந்து காமனா வந்து இருக்கேன்ற மாதிரி வந்து கேட்டாரு. சி ஒய் டங்குக்கும் வந்து உன் வயசுல வந்து குழந்தைகள்லாம் வந்து இருக்காங்க, ஆனா யாருமே வந்து இந்த மாதிரி இன்டர்நேஷ்னல் லிட்ரரி ப்ரைஸ் வந்து ஜெயிச்சது வந்து கிடையாது. நானும் அதை வந்து பார்த்துட்டு நான் வந்து கன்ஃபார்ம் வந்து பண்ணேன், இது வந்து என்னுடைய பொண்ணுதான்ற மாதிரி அவர்கிட்ட பெருமையாக வந்து சொன்னேன். அதுலேருந்து என்னுடைய கொலீக்ஸுக்கு நடுவில் என் மேலே ஒரு பெரிய மரியாதையே வந்துருச்சுன்ற மாதிரி அதை சொல்லி என்மியோடைய அப்பா வந்து ரொம்ப ப்ரௌடாக வந்து ஃபீல் வந்து பண்ணுறாரு. ஸோ இந்த மூமெண்ட்டுக்காக தான் வந்து என்மி வந்து ரொம்ப நாளாக வந்து வெயிட் பண்ணிக்கிருந்தாங்க. இப்போ அவங்க மனசு வந்து ரொம்ப ஜாய்ஃபுல்லாக வந்து இருக்குது. இந்த டயத்தில் அவங்க ஹேண்டை வந்து ஸ்ட்ரெச் பண்ணி அப்படியே ஸ்டார்ஸை வந்து பிடிக்கணுன்ற மாதிரி வந்து அவங்களுக்கு வந்து தோணுது. அப்படியே என்மியோடைய ஃபாதர் வந்து கண்டினியூ பண்றாரு. சரி வந்து சொல்லு, எப்படி நீ இந்த ப்ரைஸை வந்து ஜெயிச்சன்ற மாதிரி வந்து கேட்குறாரு. அதுக்கு என்மி வந்து கிண்டலா என்ன சொல்றாங்கன்னா, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக தான் வந்து இருந்துச்சு. அவங்களுக்கு என்ன தேவைன்ற விஷயத்த நான் வந்து புரிஞ்சுக்கிட்டேன். ஆனால் யாருக்குமே வந்து தைரியம் இல்லை. நான் வந்து தைரியத்தை வளர்த்துக்கிட்டு அப்படியே உள்ள அந்த காம்படிஷனுக்குள்ளே என்ட்ரானேன். அங்கே போய் பார்த்தா யாரும் வந்து எனக்கு போட்டி போட ஆளே வந்து கிடையாதுன்ற மாதிரி வந்து கிண்டலாக சொல்கிறாங்க. இதை கேட்டோடனே என்மியோடைய ஃபாதர் வந்து அப்படியே சிரிக்க ஆரம்பிச்சிடுறாரு. எனக்கு டவுட் இருந்துச்சு, ஆனால் இது ஒரு நல்ல ஆன்சர் தான்ன்ற மாதிரி வந்து சிரிக்கிறாரு. என்மியோடைய அப்பா இப்போ ஒரு சந்தோஷமான மூட்ல வந்து இருக்காரு. இந்த டயத்தை வந்து என்மி வந்து ப்ராப்பராக வந்து யூஸ் பண்ணிக்கிறாங்க. அவங்க வந்து அவங்க அப்பா கிட்ட வந்து போல்டா ஒரு விஷயத்த வந்து கேட்குறாங்க. என்னுடைய பிரதர் மாதிரி நானும் வந்து இங்கிலாந்துல இருக்க யூனிவர்சிட்டியில போய் படிக்கணும்னு ஆசைப்படுறேன்ப்பான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இதை கேட்டோன்னே என்மியோடைய ஃபாதர் வந்து என்ன சொல்றாருன்னா, உனக்கு அந்த பொட்டன்ஷியல் வந்து இருக்கு, நீ என்ன படிக்கணும்னு ஆசைப்படுறன்ற மாதிரி வந்து கேட்குறாரு. இதை கேட்டோன்னே என்மியோடைய மனசுல ஒரு பெரிய ஒரு சந்தோஷமே வந்து உருவாகுது. அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த சான்ஸை வந்து நம்ம ப்ராப்பராக வந்து யூஸ் பண்ணிக்கிறணும்னு மனசுக்குள்ள நினைக்கிறாங்க. இங்கிலாந்துக்கு போகிறதே வந்து சொர்க்கத்துக்கு போகிற மாதிரி, சொர்க்கத்துக்கு போனதுக்கு அப்புறம் அங்கே என்ன செய்கிறோம்ன்றது வந்து முக்கியம் இல்லைன்ற மாதிரி யோசிச்சுக்கிருக்காங்க. ஆனால் இங்கிட்ட பார்த்தீங்கன்னா என்மியோடைய ஃபாதர் வந்து ஒரு ஆன்சருக்காக வெயிட் பண்ணிக்கிருக்காரு. என்மி வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நான் வந்து கிரியேட்டிவ் ரைட்டிங் பண்ண போகிறேன்ப்பா. இப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷ்னல் லெவலில் நடந்த ரைட்டிங் காம்படிஷனில் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வந்து வாங்கியிருக்கேன். என்னுடைய பிளான் என்னதுன்னா literature முடிச்சுட்டு ரைட்டர் ஆகணுன்ற மாதிரி என்மி வந்து சொல்கிறாங்க. கேட்டோன்னே என்மியோடைய ஃபாதர் வந்து ரைட்டரான்ற மாதிரி வந்து சொல்கிறாரு. சொல்லிட்டு அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, உன்னுடைய ஃபியூச்சரில் நீ ரொம்ப வந்து கஷ்டப்பட போகிற, இப்போ உன்னுடைய லாங்குவேஜ் வந்து எடுத்துக்கிட்டேன்டா ஏதோ ஒரு காம்படிஷனில் வந்து ஜெயிச்சிட்ட, ஓகே, நீ வந்து சைனீஸ் லாங்குவேஜ்லையும் இங்கிலீஷ் லாங்குவேஜ்லையும் எக்ஸ்பர்ட் ஆயிட்டேன்னு நினைக்கிறியா? உன்னுடைய சைனீஸ் லாங்குவேஜ் வந்து இன்னும் எலிமெண்ட்ரி லெவலில் தான் வந்துருக்கு. அடுத்து இங்கிலீஷ் வந்து எடுத்துக்கிட்டேன்னா இங்கிலீஷ் லாங்குவேஜ் பேசக்கூடிய நேட்டிவ் ஸ்பீக்கரை காட்டிலும் உன்னால் நல்லா எழுதிட முடியுமான்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இதை வந்து எந்த ஒரு ரிஜெக்ஷனும் இல்லாமல் என்மி வந்து அப்படியே அமைதியாக வந்து கேட்டுக்கே வந்து இருக்காங்க. அவங்க வந்து எந்த ஒரு வார்த்தையும் வந்து சொல்லலை. ஸோ அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, என்மியோட ஃபாதர், உன்னுடைய பிரதர் கூட சேர்ந்து நீ இங்கிலாந்துக்கு வந்து போ, அங்கே வந்து ஒரு மெடிக்கல் ஸ்கூலில் வந்து சேரு, அதுக்கப்புறம் உன்னுடைய கிராஜுவேஷனை முடிச்சதுக்கு அப்புறம் அங்கே வந்து நீ ஆப்ஸ்டிக்ஸ்டன்றதுல வந்து ஸ்பெஷலிஸ்டாக வந்து மாறு. பெண்களுக்கு வந்து எப்பயுமே வந்து குழந்தை வந்து பிறக்கும், பெண்கள் எல்லாருமே வந்து பெண் டாக்டரை தான் வந்து விரும்புவாங்க. நீ வந்து பேபி டெலிவரி வந்து எப்படி பண்றதுன்னு வந்து தெரிஞ்சுக்க, அதவே வந்து உன்னுடைய ப்ரொஃபஷனாக வந்து மாத்திக்க, இதுக்கு ஒத்துக்கிறியா, நீ ஒத்துக்கிட்டு தான் ஆகணுன்ற மாதிரி வந்து சொல்றாரு. இந்த இடத்துல என்மி வந்து ஒரு பிரில்லியண்டான டெசிஷன் தான் வந்து எடுக்கிறாங்க. அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, நான் வந்து அதுக்கு வந்து ஒத்துக்கிட்டேன்ற மாதிரி வந்து சொல்றாங்க. நான் வந்து வேற சில பிளானை வந்து எக்ஸிக்யூட் பண்ண போறேன். அவர் வந்து என்னை வந்து யூனிவர்சிட்டி ஆஃப் இங்கிலாந்துல படிக்க வைக்கிறேன்னு சொன்னதே வந்து பெரிய விஷயம். அவர் வந்து ஏற்கனவே வந்து பிளான் பண்ணிட்டாரு, நான் இப்படி தான் ஆகணும்னு அவர் வந்து பிளான் பண்ணிட்டாரு, அதை நம்மளால வந்து மாற்ற முடியாதுன்ற மாதிரி சொல்றாங்க. அந்த டயத்துல என்மியோடைய மனசுல வேர்ட்ஸ்வர்த்தோடைய ஒரு போயம் லைன் தான் வந்து போயிருக்கு. அந்த போயம் லைன் வந்து என்னதுன்னா, bliss was it in that dawn to be alive என்ற இந்த லைன் மட்டும்தான் அவங்களுடைய மனசுல வந்து போயிருக்கு. ஸோ என்மி வந்து அவங்க அப்பாட்ட வந்து என்ன சொல்றாங்கன்னா, இப்போ நீங்க சொன்ன மாதிரி நான் மெடிக்கல் ஸ்கூலுக்கே வந்து போறேன்ற மாதிரி வந்து ஒத்துக்கிட்டு நான் வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி டாக்டராகவே வந்து மாறிடுறேன்ற மாதிரி வந்து சொல்லி thank you very மச்ன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க வந்து அவங்க அப்பாவுக்கு பிடிச்ச மாதிரி டாக்டருக்கு படிக்கவும் போறாங்க. ஆனால் ஃபியூச்சரில் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ரைட்டராகவும் மாறுறாங்க. ஸோ இந்த சான்ஸை வந்து என்மி வந்து ப்ராப்பராக வந்து யூஸ் பண்ணிக்கிட்டாங்க.
The Chinese Cinderella extract is taken from Adeline Yen Ma's autobiography covering her life until the age of fourteen, when she left Hong Kong for England.
Yen Ma grew up in a wealthy family in Hong Kong, but suffered rejection and abuse from her family. She was sent away to boarding school, and the extract is about one of the few occasions when she returned home, summoned by her distant and powerful father. The extract begins with Yen Ma playing Monopoly at the boarding school, with the end of the term still eight weeks away. However, her father's chauffeur arrives to take her home, which fills Yen Ma with dread. She feels fearful and apprehensive at the thought of going home to her family. She describes emotively that she is full of foreboding and ran downstairs as a nightmare, wondering who had died this time. The chauffeur assured her that everyone was healthy and he was only carrying out her father's orders. This reveals that she has a complex relationship with her family. Yen Ma does not recognize her family's new villa, suggesting that they moved there while she was at boarding school, but did not inform her. This proves her lack of status and importance and her family's callous disregard for her. The chauffeur tells her that her parents moved to the villa a few months before. The author again relates that her family isn't very strong, as she doesn't even know where her house is. Yen Ma's father clearly is the dominant figure in the family, as he summoned the writer to his room. Yen Ma calls his father's room the Holy of Holies. That is, his room is almost a sacred place. Timidly, she knocks on the door. Her father is alone and relaxed, reading a newspaper. Yen Ma is clearly wary of her father, and his mood suggests that she has been ill-treated in the past. She breathed a small sigh of relief at first, but became uneasy again when she wondered why he was so nice. This shows the extent of her nervousness and implies that she wasn't expecting such a calm figure. The fact that she is having her guard up when meeting with her father shows the strained family relationship. When Yen Ma sits before her father, he hands her the day's newspaper. In one corner of the newspaper, she could see her own name in capital letters. The message reported revealing that Yen Ma has won first prize in an international play writing competition. It is the first time a local Chinese student from Hong Kong has won in a prestigious event. Besides a medal, the prize comes with a cash reward of fifty English pounds. The nation is proud of Yen Ma. Yen Ma could not believe herself, saying, "Is it possible? Am I dreaming? Me the winner?" Yen Ma's father is proud of her because she has given him face in front of a revered college and a prominent fellow businessman. Using her success, Yen Ma asks her father if she might go to England to study at university. She suggests literature, but her father instructs her that she will go to medical school and specialize in obstetrics. There she could learn to deliver the woman patient's babies, he tells her. The choice of the subject doesn't matter much to her, as she has plans to go to university in England and study anything her father wished. She agrees to go to medical school in England and become a doctor. She thanked him very much.
Adeline Yen Mah capitalizes on her victory and convinces her father to let her study in England like her brothers. Chinese Cinderella portrays a story of resilience and unyielding spirit in the face of hardship.